Praise the Lord. கர்த்தருடைய பிரசன்னம் மகிமைப்படுவதாக. கர்த்தர் நன்மையானதை தருவார், நம்முடைய தேசம் தன் பலனை கொடுக்கும். சங்கீத புஸ்தகம் எண்பத்தி ஐந்தாம் சங்கீதம் பன்னிரெண்டாவது வசனம். ஆண்டவருடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு இப்போது உருவாகி இருக்குன்னு நான் நம்புகிறேன். விசுவாசிக்கிறீங்களா? விசுவாசிக்கிறேங்க, ஆமேன்னு சொல்லுங்கள். யாருக்கு கர்த்தர் நன்மையானதை தருவார்? கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கும், நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்யும். சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கும், நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கும். கர்த்தர் நன்மையானதை தருவார். ஆம். பரிசுத்த யோவான் பதினான்காம் அதிகாரத்தில் ஆறாவது வசனம் சொல்லுகிறது, நானே வழியும் சத்தியமும் ஜீவனுமாக இருக்கிறேன், என்னை அல்லாமல் ஒருவனும் பிதாவிடத்தில் வரான்னு சொல்கிறார். அவர் சத்தியம் என்று சொல்லுகிறார். ஏசப்பா ஞானஸ்நானம் எடுத்து கரையேறின உடனே வானத்திலிருந்து புறாவை போல ஆவியானவர் இறங்கி வருகிறார். அவர் நீதியின் தேவன். அதான் கிருபையும் சத்தியமும் ஒன்றை ஒன்று சந்திக்கிறது, நீதியும் சமாதானமும் ஒன்றை ஒன்று முத்தம் செய்கிறது. சத்தியம் பூமியிலிருந்து முளைக்கிறது, நீதி வானத்திலிருந்து தாழ பார்க்கிறது. அதனால தான் நான் சொல்லுகிறேன், கர்த்தர் நன்மை அந்த தருவார். இந்த சத்தியமும் நீதியும் நமக்குள்ளே இருக்கணும், கிருபை நமக்குள்ளே இருக்கணும். இதில் நம்ம விட்டுடவே கூடாது. எனக்கு பிரியமானவர்களே, கிருபையும் சத்தியமும் நீதி சமாதானம் இதெல்லாம் நமக்குள்ளே இல்லை அப்படின்னு சொன்னால் கர்த்தர் நன்மை தருவது கிடைக்காது. அப்போ கிருபை யாருக்கு தருவார்? நோவாவுடைய காலத்தில் கர்த்தருடைய கண்களில் நோவாவிற்கு மட்டும்தான் கிருபை கிடைத்தது. அவர்தான் நீதிமானாக இருந்தார், கர்த்தர் விரும்புகிற ஒரு பாத்திரமாக இருந்தார். அதனால் தேவன் அவருக்கு ஒரு அற்புதத்தை செய்தார். எனக்கு பிரியமானவர்களே, நம்ம பாடுகிறதுனால, துதிக்கிறதுனால, ஆராதிக்கிறதுனால கிருபை வரும்ன்ட்டு நினச்சிடாதீங்க, தப்பு. உபவாசம் பண்ணுறதுனால கிருபை வரும்னு நினச்சிடாதீங்க, தப்பு. அப்போல்லாம் எதுவும் கிடையாது. அந்த நோவா என்ன பாட்டு பாடினாரு? நோவா என்ன உபவாசம் பண்ணார்? நோவா என்ன ஜெபித்துட்டு இருந்தார்? ஆனால் தேவன் விரும்புகிற ஒரு பாத்திரமாக அவர் காணப்பட்டார். தேவன் விரும்புகிற ஒரு ஏக்கமாக இருந்தார். அதனால் நோவாவுக்கு கர்த்தருடைய கண்களில் கிருபை கிடைச்சதுன்னு சொல்லி நம்ம பார்க்குறோம். எனக்கு பிரியமானவர்களே, அதே மாதிரி தான் இந்த பூமியில் நீங்கள் எங்கே இருந்தாலும் பரவாயில்ல, என்ன வேலையில் இருந்தாலும் பரவாயில்ல, இல்லை எந்த கஷ்டமான சூழல் இருந்தாலும் பரவாயில்ல, எல்லாரும் உங்களை புறக்கணித்து தள்ளினாலும் பரவாயில்ல, கர்த்தர் விரும்புகிற பர்சனாக, ஒரு பிள்ளையாக, ஒரு மகனாக, மகளாக நீங்கள் தைரியமாக இருந்தீங்கனாலே கர்த்தருடைய கண்களில் உங்களுக்கு கிருபை கிடைக்கும். நோவாவை தேவன் உயர்த்தினது எப்படியோ அதே மாதிரி என்ன செய்தாவது உங்களை கர்த்தர் மேன்மையாக வைக்க அவரால் முடியும். கர்த்தர் நன்மையானதை தருவார்.
ஆமாம், சமாதானம். ஒரு வீட்டுக்குள் பிரவேசிக்கும் முதலாவது சமாதானத்தை கூறுங்கள் என்று ஏசப்பா சொல்கிறார். அந்த ஊழியத்திற்காக பிரயாசப்பட்டு போகிறவர்களுக்கு கர்த்தர் சமாதானத்தை கொடுக்கிறார். பரிசுத்த யோவான் பதினான்கு இருபத்தி ஏழு சொல்லுகிறது, என்னுடைய சமாதானத்தை விட்டு செல்லுகிறேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நன்மையானது ஒரு மனுஷனுக்கு வந்து சேரணும் அப்படின்னு சொன்னால் அவங்க ஊழியம் செய்கிறவர்களாக இருக்க வேண்டும். நீங்கள் பாட்டில் உங்கள் வேலை உண்டு நீங்கள் உண்டுன்னு சாப்பிட்டுக்கிட்டு அப்படியே இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் நிச்சயமாக ஏதாவது ஒரு கஷ்டங்கள் இருக்க தான் செய்யும். உங்களுக்கு எப்பயும் ஏதாவது ஒரு தேவைகளில் குறைவு இருந்துக்கிட்டே இருக்கும். நான் உங்களுக்கு சொல்கிறேன், உங்களுக்கு எல்லாத்துலேயும் சமாதானம் வேணும், கர்த்தர் நன்மை அந்த தருணம் அப்படின்னு சொன்னால் நீங்கள் ஊழியத்தில் உற்சாகமாக செய்யணும். ஊழியத்தில் உற்சாகமாக இருக்கிறவங்களுக்கு தான் சமாதானத்தை தருவார். எனக்கு பிரியமானவர்களே, அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா நீதி. அந்த நீதி வந்து ரொம்ப அவசியமான ஒரு விஷயம். நீதி நீதி நமக்குள்ள எல்லா விஷயங்களும் நீதியாக இருக்க காரியங்களை நம்ம நடக்கணும். ஏசப்பா நம்முடைய விஷயங்களில் கர்த்தர் பெரிய காரியங்களை கர்த்தர் நம் கொடுக்க வல்லவராக இருக்கிறார். பரிசுத்தமாக இருக்கிற ஒரு மனுஷனை தான் கர்த்தர் தேடிக்கொண்டு இருக்கிறார். கையில் அது இதுன்னு வச்சுக்கிட்டு வாழ்ந்துட்டு இருக்கிறவங்களை கர்த்தர் பார்க்கல. எதையாவது கிடைச்சா பரவாயில்ல என்று சொல்லி ஓடி போயிட்டு அதில் அண்டிக்கொள்ள நினைக்கிறவங்களை கர்த்தர் பார்க்கல. அந்த நீதியின் தேவனுக்காக எங்கே கொண்டிருக்க வேண்டும். அவர் அற்புதம் செய்வார் என்று காத்திருக்கணும். அந்த நீதி நமக்குள்ளே வாசமாகணும். அவங்களுக்கு கர்த்தர் நன்மை அந்த தருவார். சத்தியம், வேலை செஞ்சாலும் செய்யாட்டினாலும் எங்கே போனாலும் வந்தாலும் என்ன பண்ணாலும் சத்தியத்தில் நம்ம ரொம்ப ஸ்ட்ராங்காக நிற்கணும். யாரெல்லாம் சத்தியத்தில் நிற்கிறார்களோ அவர்களுக்கு கர்த்தர் நன்மை அந்த தருவார். நம்புறீங்களா? கர்த்தர் உங்களுக்கு நன்மை அந்த தருவார் நம்புறீங்களா? அப்போது இதில் நீங்கள் ஜெபிக்கணும், நீங்கள் பாடணும், நீங்கள் துதிக்கணும், நீங்கள் ஆராதிக்கணும் இப்படி ஏதாவது வந்துச்சா? இல்லை. அப்போ நீங்கள் செய்ய வேண்டியதை நீங்கள் செய்யுங்க. நாம் செய்ய வேண்டியதை நாம் செய்யும்போது நமக்கு செய்ய வேண்டியதை தேவன் செய்வார். நம்புறீங்களா? ஆமீன்னு சொல்லுவீங்கன்னு நினச்சேன். கர்த்தர் நன்மை அந்த தருவார். நம்முடைய தேசமும் தன் பலனை கொடுக்கின்ற வார்த்தையின் பிரகாரமாய் இது எங்கே இருக்கிறவங்க யார் கேட்டாலும் இது அவர்களுக்கு ஒரு ஆசீர்வாதமாக அமையட்டும் ஆண்டவரே. பலனாக, சுகமாக, ஆரோக்கியமாக, அற்புதமாக அமையட்டும்பா. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம்ப்பா. ஆமென், ஆமென்.